ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புதன்கிழமைக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான பூக்கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக வந்திருக்கு. கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம நேற்று படித்த கமெண்ட்டில் ஆடி வெள்ளி கடைசி வெள்ளிக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்டில் ஒரு 3 கமெண்ட் படிக்க டைம் இல்லை. ஸோ அந்த 3 கமெண்ட்டையும் படிச்சுட்டு அப்புறம் சுதந்திர தினத்துக்கு அன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளிக்காகவே போட்டிருந்தேன். அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸும் படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த 3 கமெண்ட்ஸில் புலவர் கண்ணன் பன்னீர் அப்படின்ற இதுலேருந்து அருமை, நானும் உங்களை போன்ற கோலங்கள் விதவிதமாக போடுவேன், உங்கள் கோலம் அருமை அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க, மிக்க மிக்க நன்றி உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you so much. அடுத்ததாக விஜயராணி அப்படின்ற ஐடியிலேருந்து விஜயா சிஸ்டர் தான். உங்கள் கோலம் ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்குது, நாளைக்கு இந்த கோலம் தான் போட போகிறேன், வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க, உங்களோட எல்லாரோட வாழ்த்துக்கும் மிக்க மிக்க நன்றி. அடுத்ததாக சரஸ்வதி சிஸ்டர் தான். அருமை மிக அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்ததாக நம்ம சுதந்திர தினத்துக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிச்சிடலாங்களா சிஸ்டர்ஸ்? கவி சூர்யா சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட். சூப்பர் சூப்பர் பியூட்டிஃபுல்னு நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்தது நம்ம உமா சிஸ்டர் என்ன பாட்டோட வந்திருக்காங்கன்னு பார்த்துடலாம். வந்தே மாதரம் வந்தே மாதரம், தாய் மண்ணே வணக்கம் தாய் மண்ணே வணக்கம், அம்முவின் தேசிய கொடி அனைவரது வீட்டிலையும் பறக்கட்டும் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. எல்லாரும் இந்த கொடி கோலம் போட்டிங்களா? நல்லா இருந்துச்சா? அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா? Thank you so much Uma sister, உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது நம்ம அமுதம் சிஸ்டர் தான். அக்காவை போல் தாமரையும் மயிலும் அழகுன்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் தம்ஸ் அப், அப்புறம் நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister, உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. நானும் என்னோட அன்பான ஹார்ட்டை உங்களுக்கு அனுப்புகிறேன். அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான். தாமரை மயில் கொடி மூன்றும் சேர்ந்து கோலம் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்து சுதந்திர தின வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. என்னோட அன்பான ஹார்ட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான். கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்தது நம்ம ரம்யா சிஸ்டர் தான். சூப்பர் சிம்பிள் கொடுத்து சுதந்திர தின வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister.
அடுத்தது நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் தான் good night and good morning, happy Independence Day, kolam super அக்கா அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister, உங்களுக்கும் என்னுடைய அன்பான ஹார்ட்டுகள். அடுத்ததாக நம்ம சோனியா சிஸ்டர் தான். நம் நாட்டு தேசிய கொடி, தேசிய பறவை, தேசிய மலர் மூன்றும் மிக மிக அருமை, வேற லெவல், சுதந்திர தினம் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கும் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் இன்னைக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸும் படித்தாச்சு சிஸ்டர்ஸ். அப்புறம் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய சப்போர்ட்டும் நிறைய கமெண்ட்டும் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிக்கணும். இந்த கோலம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபுல் கமெண்ட்டும் படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் சிஸ்டர்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு 1:30 மணிக்கெல்லாம் நான் லைவ் வரலான்னு இருக்கேன். கண்டிப்பாக எல்லா சிஸ்டர்ஸும் வாங்க, லைவ்லேயே கோலம் போடலான்னு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட்ஸ் படிக்க முடியுதா என்னான்னு பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ஸ் எல்லாம் லைவில் படிக்கலான்னு தான் இருக்க, மிச்சம் இருக்க எல்லா கமெண்ட்ஸும் பார்க்கலாம் எப்படி அமையுது அப்படின்னு. கண்டிப்பாக கனெக்டில் இருந்தீங்கன்னா வாங்க சிஸ்டர்ஸ். இப்போ இந்த கலர்ஃபுல்லான பூக்கோளம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பல பல பலன்னு மின்னுது இல்லைங்களா? ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.